தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி, விஷச்சாராயம் விற்பனை செய்தவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோவிந்தராஜன், ரேவதி, தாமோதரன் உள்ளிட்ட மூன்று பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. விஷச்சாராயம் குடித்து இதுவரை முப்பத்து நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். விஷச்சாராயம் விற்பனை செய்தவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு தலைமை செய்தியாளர் சுடலைக்குமார் இணைகிறார். சுடலைக்குமார், வணக்கம். விஷச்சாராயம் விற்பனை செய்தவர்கள் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து இதுவரை முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக ஏற்கனவே காவல்துறையினர் தனிப்படை அமைத்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்ததில் கண்ணுக்குட்டி இந்த கள்ள விஷச்சாராயம் விற்பனை செய்த கண்ணுக்குட்டி, அவருடன் இருந்த தாமோதரன் மற்றும் கண்ணுக்குட்டியின் மனைவி ரேவதி ஆகிய மூன்று பேர் மீது தற்பொழுது மெத்தனால் கலந்த சாராயத்தை விற்பனை செய்தது, சட்டவிரோதமாக கலப்படம் செய்து விற்பனை செய்தல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே இந்த வழக்கு சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரணை நடத்த உத்தரவு தமிழக அரசு உத்தரவிட்டிருந்தது. இந்த சூழலில் இவர்கள் நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து தற்பொழுது இந்த வழக்கை சிபிசிஐடி வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இந்த கண்ணுக்குட்டி என்பவருக்கு விஷச்சாராயம் விற்பனை செய்த சின்னத்துறை என்பதை என்பவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்ற இந்த சூழலில் சிபிசிஐடி காவல்துறையினரும் தனது விசாரணையை தொடங்கி ஒரு குழுவினர் விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. மற்றொரு குழுவினர் கருணாபுரம் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் விசாரணையை துவங்கியிருக்கிறார்கள். இந்த தற்பொழுது கைது செய்யப்பட்ட அந்த மூன்று பேர், அது மட்டுமின்றி மேலும் ஏழு பேரை விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்து வந்திருக்கிறார்கள். அவர்களிடமும் அதே போல உயிரிழந்த குடும்பத்தினரிடமும் உள்ளிட்ட பல பல தரப்பினரிடம் இந்த விசாரணை மேற்கொள்வதற்கு சிபிசிஐடி காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் தான் இந்த மூன்று பேர் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த தகவலானது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.